நகைத்து உருக்கி விழித்து மிரட்டி நடித்து விதத்தில் அதிமோகம் நடத்து சமத்தி முகத்தை மினுக்கி நலத்தில் அணைத்து மொழியாலும். நகைத்து உருக்கி விழித்து மிரட்டி நடித்து விதத்தில் அதிமோகம் நடத்து சமத்தி முகத்தை மினுக்கி நலத்தில் அணைத்து மொழியாலும். திகைத்த வரத்தில் அடுத்த பொருள்கை திரட்டி எடுத்து வரவே செய் திருட்டு முலைப்பெண் மருட்டு வலைக்குள் தெவிட்டு கலைக்குள் விழுவேனோ. திகைத்த வரத்தில் அடுத்த பொருட்கை திரட்டி எடுத்து வரவே செய் திருட்டு முலைப்பெண் மருட்டு வலைக்குள் தெவிட்டு கலைக்குள் விழுவேனோ. பகைத்த அரக்கர் சிரத்தை அறுத்து படர்ச்சி கருத்த மயிலேறி பனைத்த கரத்த குணத்த மனத்த பதத்த கனத்த தனமாதை. பகைத்த அரக்கர் சிரத்தை அறுத்து படர்ச்சி கருத்த மயிலேறி பனைத்த கரத்த குணத்த மனத்த பதத்த கனத்த தனமாதை. மிகைத்த புனத்தில் இருத்தி அணைத்து வெளுத்த பொறுப்பில் உரைநாதா விரித்த சடைக்குளொருத்தி இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே. மிகைத்த புனத்தில் இருத்தி அணைத்து வெளுத்த பொறுப்பில் உரைநாதா விரித்த சடைக்குளொருத்தி இருக்க மிருகத்தை எடுத்தோர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.